ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உனது வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அதை தீர்க்கவும் அதை பார்த்து கவலைப்படவும் உள்ள மனிதர்கள் மிகவும் குறைவு. இதை முதலில் நீ புரிந்து கொள். உனது பிரச்சனையை பார்த்து நீ துன்பப்படுவதை பார்த்து கவலையுறுவதையும் கண்டு ரசிக்கும் மனிதர்கள்தான் உன்னை சுற்றி அதிகமாக இருக்கிறார்கள். உன் மனதில் உள்ள சிக்கல்களை என்னிடம் மட்டும் சொல். தீர்வை நான் தக்க சமயத்தில் உனக்கு தருகிறேன். மனதிற்குள் எத்தனை நாள் எனது கஷ்டங்களை புழுங்கி புழுங்கி நான் மட்டும் அழுது கொண்டிருப்பது என்று உனது குமுறல் எனது காதில் எப்படி எட்டாமல் இருக்கும்? உனது வலிகள் எல்லாம் பறந்து போகும் அளவிற்கு அம்மா காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். உன்னை முள்போல் குத்தும் அளவிற்கு பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அவற்றை அகற்றுவதற்காக நான் உன்னிடத்தில்தானே இருக்கிறேன். நீ வேறெங்கும் இதற்கான வழிகளை தேடி அலைய தேவையில்லை. யார் இதற்கு வழி கூறுவார்கள், யார் என் பிரச்சனையை தீர்த்து வைப்பார்கள் என்று உன்னை சுற்றிலும் உள்ளவர்களை பார்த்து கொண்டிருக்காதே. உனக்குள் இருக்கும் உன் அம்மாதான் இதற்கான தீர்வு. நான் அதற்கான பணிகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். கஷ்டம் என்று சொல்லிக் கொண்டிருப்பதால் நீ எதிர்கொள்ளும் கஷ்டம் மேலும் கடினமாகத்தான் இருக்கும். படிகளில் மேலே அடியெடுத்து வைக்கும் பொழுது உனது கால்களின் வேகத்தை கவனித்துப்பார். அதே போல் நீ கீழே அடியெடுத்து வைக்கும்போது உனது அடிகளை பார். இரண்டும் ஒன்று போல்தான் இருக்கும். ஆனால் நீ எடுத்து வைக்கும் அடியில் மேலேயும் கீழேயும் உள்ள வித்தியாசங்கள் நிறைய இருக்கிறது. வாழ்வில் ஒருவருக்கு வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாம் உயர்வாகத்தான் இருக்கும். அதே போல மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழ்நோக்கி அடிகள் வர கண்டிப்பாக ஒரு நாள் அது நடக்கத்தான் செய்யும். வாழ்வில் உயர்வு தாழ்வு என்பது எல்லாம் யதார்த்தம்தான். ஆனால் அதை புரிந்து நீ எடுக்கும் அடிகளில் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். உன் வாழ்வில் நிகழ்வது எதுவானாலும் அதை ஏற்றுக்கொள். ஏனென்றால் நீ கருவாகும் பொழுதே அத்தனையும் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. உனக்கான நேரம் வரும் வரை நீ பொறுமையாகத்தான் காத்திருக்க வேண்டும். அதேபோல் நிச்சயம் நமக்கான நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். இந்த வார்த்தைகளை உன் மனதில் ஆழ பதிய வைத்துக்கொள். இது 100% உண்மை. நீ சோதித்து பார்த்த பல சந்தர்ப்பங்களில் இது உனக்கு உணர்த்தி இருக்கும். நடக்க வேண்டிய நேரம் வரும்பொழுதும் நல்லது நிச்சயம் நடக்கும்.
இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லாதவை. எல்லாம் ஒரு நாள் மாறும். கவலை வேண்டாம். உன்னிலை மாற்றுவதற்குத்தான் அம்மா உன்னுடன் கலந்திருக்கிறேன். உனக்குள் நான் இருக்கிறேன் என்பதை உறுதியாக நம்பு. நிச்சயம் உன்னை உயர்த்தி வாழச் செய்வேன். எனது நல்ல ஆசிகளுடன் நிம்மதியாக இரவு கண்மூடி உறங்கு. விடியும் பொழுது உனக்கான பொழுதாக விடியும். இந்த வார்த்தைகளில் நம்பிக்கை கொள் தங்கமே, நிச்சயம் நடக்கும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.